வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Kirloskar Industries. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்றோம். இவங்களுடைய கோர் பிஸ்னஸ் என்னன்னு பார்ப்போம். இவங்களுடைய கோர் பிஸ்னஸ் பார்த்தோம்னா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, ரியல் எஸ்டேட் இருக்கு, அயன் அண்ட் ஸ்டீல் இருக்கு. இந்த அயன் அண்ட் ஸ்டீல்ல வந்து காஸ்டிங் தனியா இருக்கு, அதுக்கப்புறம் சீம்லெஸ் டியூப்ஸ் தனியா இருக்கு, பிக் அயன்ஸ் தனியா இருக்கு. ஸோ இப்போ இது வந்து அவங்களுடைய கோர் பிஸ்னஸ். அதே சமயத்தில் நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது Kirloskar Industries லிமிடெட் இவங்க வந்து ஒரு ஹோல்டிங் கம்பெனி. அவங்களுக்கு கீழே அவந்தி ஸ்பேஸ் லிமிடெட்னு இருக்கு, அப்புறம் கிர்லோஸ்கர் ஃபெரோயிஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் அப்படிங்கிறது ரெண்டு சப்சிடரி இருக்கு. பொதுவாக ஹோல்டிங் கம்பெனிஸ்ன்னு வந்துட்டாலே சப்சிடரி கம்பெனிஸோடைய நெட்ஒர்த்தை பேஸ் பண்ணி இவங்களுடைய புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதை பேஸ் பண்ணி இவங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸ் வந்து முன்ன பின்ன ஏற்றி இறக்கும் இருக்கும். வெறுமனே இவங்களுடைய இபிஎஸ்ஸை மாத்திரமே வச்சு நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியுமான்னா அது ஒரு பார்ஷியலாக தான் இருக்க முடியுமே தவிர்த்து இன்னொன்னுங்கிறது சப்சிடரி கம்பெனிஸோடைய நெட்ஒர்த்தோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அப்போ நம்ம இங்கே இபிஎஸ்ஸை வச்சு நம்ம பார்க்கறதுங்கிறது ஒரு ஒரு கைடன்ஸ்க்காகத்தானே தவிர்த்து மற்றபடி வந்து எல்லாமே சப்சிடரி கம்பெனிஸோடைய பெர்ஃபார்மன்சஸும் இவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கம்பெனியோட அனாலிசிஸ்குள்ள நம்ம போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இவங்க கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்ட், அதாவது கொஞ்சம் பெரிஷ் ட்ரெண்ட் டவுன் சைடு வந்திருக்கிறாங்க. அதுல இப்போ ஒரு கரெக்ஷன் வந்திருக்கிறாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸை சப்ஸ்டைன் சஸ்டைன் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம ஃபோர்த் கமிங் ரிசல்ட்ல தான் பார்க்க முடியும். அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஆறு புள்ளி நாலு மாடரேட்டா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டின்னு பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி நாலுன்னு இருக்கு, லோவா இருக்கு. Debt to equity within the theoretical limit. P E பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல ரெண்டு இம்பாக்ட், ஒன்று ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி லோவா இருக்கு, பிஇ எக்ஸ்பென்சிவா இருக்கு. அப்படிங்கும்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் இல்லை டிக்ரீஸ் ஆனாலும் நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ நாலு, அதனால ஒரு ஹை வாலட்டாலிட்டின்னு தான் நம்ம சொல்லுவோம். நான் இங்கே வந்து ஃபேர் ப்ரைஸ்க்கு இங்கே வேற ஒரு ஃபார்முலா போட்டிருப்பேன். அந்த ஃபார்முலா பிரகாரம் இது காட்டிக்கிட்டு இருக்கிறது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு.
இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து நான் வந்து குவார்டர்லி ரெவென்யூ மிக்ஸ் நான் வந்து கன்சாலிடேட்டுக்கு தான் வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து அயன் அண்ட் காஸ்டிங்லேருந்து நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ், டியூப்ஸ்லேருந்து முப்பது பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் ஸ்டீல்லேருந்து இருபது பர்சன்டேஜ் கிடைக்குது. தென் இது ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனுக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனாக்க அயன் காஸ்டிங்லேருந்து அறுபத்தி ஒம்பது பர்சன்டேஜ், ஸ்டீல்லேருந்து பதினாலு பர்சன்டேஜ், டியூப்லேருந்து பத்து பர்சன்ட் இவங்களுக்கு கிடைக்குது. தென் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஆறு பர்சன்ட் கிட்டக்க கிடைக்குது. இது வந்து இவங்களுடைய ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன். இப்போ நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்டு நம்ம வந்து கன்சாலிடேட் தான் பார்க்குறோம். ஏன்னா ஹோல்டிங் கம்பெனிங்கும் போது ஸ்டாண்ட் அலோன் பார்த்தோம்னா இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கன்சாலிடேட்டும் போது தான் அதில் மொத்த எஃபெக்ட்டும் கிடைச்சிருக்கும். ஸோ இப்போ இங்கே இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒம்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு அறுபது கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது இவங்களுக்கு Q to Q to Q net profit வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு மூணு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா, ஆமாம், ரெண்டு ரூபா இல்லாட்டி ஒரு ரூபா சில்லற வரும். ஸோ நான் ரெண்டு ரூபான்னு ரவுண்ட் அப் பண்ணி சொல்றேன். ரெண்டு ரூபா இபிஎஸ் குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸோட டிடிஎம் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ரூபா கூட இருக்கு. ஸோ இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் ஹையஸ்ட் வந்து பார்த்தோம்னாக்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முந்நூறு வச்சிருக்கிறான் இபிஎஸோட டிடிஎம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. இப்போ வந்து நூத்தி ஐம்பத்தி மூணு வந்திருக்கு. நூத்தி ஐம்பத்தி ஏழு நூத்தி நாற்பத்தி மூணுக்கு குறைஞ்சிட்டு இப்போ தடாலடியா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இப்போ இந்த இன்க்ரீஸ் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வரான். அப்ப நமக்கு எகைன் திருப்பி இப்போ இருக்கக்கூடிய அந்த அப்சைட் மூவ்மெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல அடுத்த குவார்டருக்கு குறைஞ்சு ஜிக்ஸாக்கா வந்தான்னாக்கா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் வந்து குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஆறாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு, கரண்ட் ப்ரைஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரம், ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எண்பத்தி நாலுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி இது நமக்கு அஃபோர்டபிலிட்டியில இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், ஆனால் ஃபேர் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் அதோட ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. இப்போ இவன் நெக்ஸ்ட் ஒரு ஸ்டெப் அப் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க ஒன் ரேஷியோவுக்கு வரலாம். அதுக்கு மேலனாக்க one point two five one point five போகலாம். ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு நான் கால்குலேட் பண்ணல, ரெண்டாயிரத்தி ஏழு ஆறாயிரத்தி எழுநூறு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கிட்டக்கு வரும். நான் அதை கால்குலேட் பண்ணல. ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு போகுதுன்னு வச்சுக்கோமே ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஒன்னுக்கு வந்ததுன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு. சப்போஸ் ஒரு ஸ்டெப் அப் டவுன் பண்ணது கரெக்ஷன்னாக்க பாயிண்ட் செவன்டி ஃபைவ் அப்படின்னு சொன்னா மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம வந்து வச்சுக்கிறோம். One point five sorry point ஃபைவ்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபேர் ப்ரைஸ் பாயிண்ட் ஃபைவ் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்.
நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம்ல என்ன இருந்தாலும் சப்சிடி இது ஹோல்டிங் கம்பெனிங்கிறதுனால புக் வேல்யூக்கு ட்ரேடர்ஸ் வந்து புக் வேல்யூ பேஸ் பண்ணி மேலே எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் கீழே கரெக்ஷன் கொண்டு வரலாம். ஏன்னா இது எல்லாமே சப்சிடரி கம்பெனியோடைய நெட்ஒர்த்து, அவங்களுடைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையும் பேஸ் பண்ணியும் தான் இது வரும். அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் அனலைஸ் பண்றதுங்கிறது ஒரு கைடன்ஸ்க்காக அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் நூத்தி ஐம்பத்தி ஏழு, அது ஆவரேஜ் பண்ணும்போது முப்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழோட கம்மியா இருக்கு, ஆவரேஜ் வந்து கம்மியா இருக்கு. அதே மாதிரி கியூ ஒன்னை காட்டிலும் கம்மியா இருக்கு. இப்போ ரெண்டுத்தை காட்டிலும் கம்மியா இருக்குன்னா ப்ரீவியஸ் ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி, கரெக்ஷனல் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டரோட லோவையும் உடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு இபிஎஸ் பேஸ் பண்ணி. ட்ரேடர்ஸ் புக் வேல்யூக்கு சேர்த்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா எப்போ வேணும்னாலும் புக் வேல்யூக்கு இதுக்கும் கேப் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போகலாம். ஆனா இபிஎஸ்க்குன்னு ட்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சாரி, கீழே கரெக்ஷனுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுடைய இப்போ இது வந்து நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணுவோம். இப்போ நம்ம இங்கே சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது நான் வந்து எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட்ல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஆனுவலைஸ்டா மூவ் ஆச்சுன்னா என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு ஏஆர் ஒன், அதுக்கப்புறம் ஏஆர் ஏஆர் ஒன்னுல வந்து ரெண்டு எடுத்திருக்கிறோம், பாட்டம் அண்டு ஹைட் வந்து எடுத்திருக்கிறோம். இது எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துருவோம். எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, எஸ் டூ ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, எஸ் ஒன் மூணாயிரத்தி எழுநூத்தி பதினாறுல இருந்து மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு. ஸோ இப்போ இதுல இருந்து மேலே வந்து நான் அந்த இடத்துல பிரேக் பாயிண்ட்னு ஒன்று போடுறேன். பிரேக் பாயிண்ட் வந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அதுக்கு மேலே போச்சுன்னா ஆர் ஒன் நாலாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுல இருந்து ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஆனுவலைஸ்டா மேலே தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆனுவலைஸ்டு ஆர் ஒன் அதோடைய பாட்டம் வந்து ஆறாயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ஆறு, ஆனுவலைஸ்டு ஆர் ஆர் ஒன்னோட டாப் வந்து ஏழாயிரத்தி பதினொன்னு. மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் சில நேரங்கள்ல இந்த பாட்டத்தோடைய ரிவர்ஸ் ஆகு ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கோ. அதனால தான் அது ரெண்டு தனித்தனியா நான் போட்டேன். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான் இவன் வந்து பார்த்தோம்னாக்க இவன் வந்து மே மாசத்துக்கான சாரி மார்ச் மாசத்துக்கான லோ, பிப்ரவரி மார்ச் அந்த குவார்டருக்கான லோங்கிறது மிட் பாயிண்ட் லெவல்ல வருது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இங்கே சப்போர்ட் எடுத்துட்டு அவன் வந்து பிரேக் பாயிண்ட்டை உடைச்சு ஆர் ஒன்னுக்கு கொஞ்சம் முன்னாடி ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்திருக்கிறான். இப்ப பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சிட்டு எஸ் ஒனுக்கு கீழே எஸ் ஒன்ல சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி இந்த எஸ் டூ வரைக்குமோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இபிஎஸ் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணாங்கன்னா இப்படி இல்லை ட்ரேடர்ஸ் வந்து புக் வேல்யூ பேஸ் பண்ணி நான் மேலே எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆர் ஒன்னை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இது வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன். ஸோ இப்போ இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. ட்ரேடர்ஸ் வந்து எந்த ஆஸ்பெக்ட்ல எடுத்துட்டு போறாங்கிறத நம்ம மூமெண்ட்ல பார்க்குறோம்.
தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.